Welcome to Aachi samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுரக்காய் வச்சு சுரக்காய் அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 100 கிராம் ரேஷன் துவரம் பருப்பு, 100 கிராம் இட்லி அரிசி, 100 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பு, 25 கிராம் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சீரகம், பாதி தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை, 8 வரமிளகாய். உங்களுக்கு உரப்பு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு சுரக்காய். இதில் பாதி சுரக்காய் போல் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு கழுவிட்டு துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கழுவிட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட அரைக்கிறதுக்கு சோம்பு, சீரகம், வெங்காயம், வரமிளகாய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வேணும் அப்படின்னா கொஞ்சம் போல் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ஏன்னா நம்ம சொரக்கால இருந்தும் தண்ணி வரும், அதனால் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அடை தோசைக்கு மாவு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. நல்லா அந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம சொரக்காய் சேர்க்கும்போது தண்ணி ஆகிட்டே வந்துடும். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவு கூட துருவி வச்சுருக்க சொரக்காய் சேர்த்துக்கணும். பாதி சொரக்காய் போல் எடுத்துட்டு விதை தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட தேங்காய் துருவல், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த அடை தோசைக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அடை தோசை ஊற்றிடலாம். நல்லா ஒரு பக்கம் வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும்.
இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். சொரக்காய் அடை தோசை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும். வேணும் அப்படின்னா தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.